Hello friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் Weight Loss chicken soup எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாலு சின்ன வெங்காயம், இஞ்சி இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு அஞ்சு பல் பூண்டு, இஞ்சியும் பூண்டும் ஈக்குவலாக எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். புதினா இலை கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன், மல்லி இலை கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். இதெல்லாம் நான் வந்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். புதினா விட மல்லி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, ரொம்ப கிடையாது, லைட்டாக தான். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க, முக்கால் ஸ்பூன் மிளகு, சீரகம் வந்து ஒரு ஸ்பூன். நம்ம எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, புதினா, மல்லி இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூடவே வந்து ஒரு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி அது கூடவே நம்ம சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு குக்கரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட், மசாலா பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துடலாம். இது கூடவே வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதோட பச்சை வாசனை கம்ப்ளீட்டாக போகணும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வந்து நான் குக் பண்ணேன். நல்லா அந்த அளவுக்கு சூப்பராக குக் ஆகிருக்கு. இப்போ நான் வந்து மஞ்சளும் உப்பும் போட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணின chicken chicken எலும்போடு நான் எடுத்துருக்கிறேன். முக்கால்வாசி எலும்பு தான் இருக்கும். சூப்பு அப்படிங்கிறனால நான் எலும்பு தான் எடுத்துருக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணதுக்கப்புறமா இதில் சேர்த்துட்டு சூப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி பாருங்கள். எனக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணலான்னு தோணுச்சு, அதனால் நான் வந்து ஆட் பண்ணேன். உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசிலுக்கு குக் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட சூப்பரான சிக்கன் சூப் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு அவ்வளோ அற்புதமாக இருந்துச்சு. வெயிட் லாஸில் இருக்கும்போது இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். மார்னிங் தான் நான் இந்த சூப் எடுத்துக்கிட்டேன். இந்த சூப் கூட ரெண்டு பாயில் பண்ண எக் ஒயிட் எடுத்துக்கிட்டேன். ஸோ நீங்களும் வெயிட் லாஸில் இருக்கும்போது இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.